இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட் டிஷ்ஷில் துவையலில் வந்து பொதுவாக நம்ம அரைக்கிற துவையலில் ஒரு காயை வந்து வதக்கிட்டு அதை சேர்த்து அரைக்க போகிறோம். அது என்ன காய், எப்படி சேர்த்து வதக்கி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துடலாம். பொதுவாக நம்ம ப்ளெயினாக புதினா மல்லி சட்னி அரைக்கிறத விட இந்த காயை சேர்த்து வதக்கி அரைச்சி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்களே சொல்லுவீங்க இந்த சுவை ரொம்ப நல்லா இருந்ததுன்னு. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நம்ம வீடியோ பார்த்து முடிச்சுட்டு செஞ்சு பார்த்துட்டு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவை அப்புறமா ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த பக்குவத்தில் நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருக்கீங்க அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். வாங்க டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில் காய் வதங்குற அளவுக்கு வரணும். அதனால் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு தாராளமாக சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த துவையலுக்கு உளுந்தம்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தி சேர்க்கணும். உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு கடலைப்பருப்பும் வேணும்னா சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு உளுந்தம்பருப்பு செவந்து வரும்போது பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்தபடியாக நம்ம ஒரு கத்திரிக்காய், ஒரு பெரிய சைஸ் கத்திரிக்காய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கத்திரிக்காய் சேர்த்தாலே இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நான் எடுத்த கத்திரிக்காய் வந்து நல்ல பெரிய சைஸு. நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 காய் எடுத்துக்கோங்க. இது 4 பேர்த்துக்கு போதுமான அளவு துவையல் பண்ணலாம். இந்த கத்திரிக்காயை பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், அதையும் நான் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இந்த கத்திரிக்காய் கட் பண்ணிவிட்டு தண்ணியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா நிறம் மாறாமல் இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து பொரிஞ்சிருக்கு இல்லையா, அதில் பொடி பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை முதல்ல சேர்த்துட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா ஓரளவு வதக்கிட்டிங்கன்னா அந்த மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தபடியாக நம்ம இந்த காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா ஒரு 4 மிளகா சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு மிளகா சேர்த்துக்கோங்க. பொடி பொடியாக கட் பண்ணின கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காயும் சேர்த்து இதை நல்லா மிதமான தீயில இந்த கத்திரிக்காய் நல்லா வேகிற அளவுக்கும் இந்த எண்ணெயில் வதக்கி கொடுக்கணும். இது நல்லா வெந்ததுன்னா தான், வதங்கினா தான் துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். புதினா மல்லி ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வதங்கிட்டு இருக்க கத்திரிக்காயில் துவையலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா ரோஸ்டான மாதிரி வேகணும். அப்போ தான் துவையல் நல்லாயிருக்கும். மூடி போட்டிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நீங்கள் மூடி போட்டும் வதக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு மாதிரி சத சதன்னு ஆகிடும். தண்ணி ஊற்றாமையே இந்த கத்திரிக்காயை மீடியம் ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணி விடுங்க. அதுக்கு தான் உப்பு சேர்த்தோம். உப்பு சேர்த்தோன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வெந்துருங்கிறதுனால தான் இந்த காய் வதங்கும் போது உப்பு சேர்த்தேன்.
நம்ம பொடி பொடியாக கட் பண்ண தக்காளியும் இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. அந்த தக்காளியில் இருக்க ஜூஸுக்கு கத்திரிக்காய் நல்லா வெந்துடும். அது நல்லா வெந்து வரும்போது நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க புதினா மல்லி நான் நல்லா 2 கைப்பிடி டைட்டாக பிடிச்சு எடுக்கிற அளவுக்கு 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். அதையும் சேர்த்து இது கூட நல்லா வதக்கிக்கலாம். இந்த கத்திரிக்காய் நல்லா வேகணும். அது மட்டும் முக்கியமாக கவனித்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க கத்திரிக்காயை. அப்போ தான் அந்த துவையல் ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த துவையல் எனக்கு ரொம்ப பிடிச்ச துவையல் சைட் டிஷ்ஷு. கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு சொலை அப்படின்னு சொல்கிற மாதிரி புளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு துருவின தேங்காய் கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், சேர்த்து அரைச்சா ரொம்ப நல்லாயிருக்கும், சேர்க்காமலும் அரைக்கலாம். கொஞ்சோண்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை வாசத்துக்காக தூவிட்டு ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. நைஸாக அரைச்சோன்னா நல்லா இருக்காது. கத்திரிக்காய் கொஞ்சம் வழுவழுப்பு தன்மை இருக்கும் அப்படிங்கிறதுனால ரொம்ப நைஸாக அரைக்கிறத விட கொஞ்சம் பெரு பெருன்னு அரைச்சி எடுத்துட்டோன்னா இந்த துவையல் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரு பெருன்னு இருக்குது. ரொம்ப பெரு பெருன்னு இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நான் இன்னும் கொஞ்சோண்டு ஒரு 2-3 செகண்டு போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பெரு பெருன்னு இருந்தால் தான் இந்த துவையல் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இட்லி தோசைக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்குங்க. நல்ல மணமாக இருக்கும். புதினா மல்லி நம்ம தனியாக வதக்கி அரைச்சிருக்கோம். தேங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து தனியாக அரைச்சிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி கத்திரிக்காய் கூட சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இது வித்தியாசமான ரெசிபி. ஆனால் வெறும் புதினா மல்லி இல்லாமல் வெறும் கத்திரிக்காய் மட்டும் கூட வதக்கிட்டு இந்த மாதிரி அரைக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கத்திரிக்காய், தக்காளி, தேங்காய், கருவேப்பிலை கொஞ்சோண்டு இதை சேர்த்து நீங்கள் வதக்கி அரைச்சாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி புதினா மல்லி கூட சேர்க்கும்போது குவான்டிட்டியும் நிறைய கிடைக்கும். நல்ல க்ரீன் கலரில் சூப்பராக க்ரீமியாக அட்டகாசமாக இருக்கும். இதை செஞ்சு பாருங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். உங்களோட அனுபவத்தையும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் லைக்கும் கமெண்ட்டும் பண்ணும்போது இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகும். நிறைய பேருக்கு நம்மளுடைய பாரம்பரிய சுவை தெரிய வரும். கச்சமுச்சான்னு எல்லாத்தையும் போட்டு சமைக்கிறது சமையல் அப்படின்னு இல்லாமல் பாரம்பரிய சுவையில் செட்டிநாடு குக் புக்கில் போடுற ஒரு ஒரு ரெசிபியுமே இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியாக நம்ம சூஸ் பண்ணி தான் போடுறோம். உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் இந்த மாதிரி தெரிஞ்சுக்க வேண்டிய ரெசிபிஸ் ஏதாவது வேணும்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். அதுக்கான வீடியோ நம்ம உங்களுக்கு தயார் பண்ணி அந்த வீடியோ ரெசிபியும் போடுவோம். சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.